மிக முக்கியம் என்பதை சொல்லித் தருவது இந்த கொடிமரம். இந்த கயிறு கட்டுவதற்கு ஏற்றுவதற்கு மிக முக்கியமான இந்த கொடி கயிறை நிறைய நூல்கள் அந்த கயிறு. அதுபோல நாமும் இந்த தனி கொடிமரமாக இருந்தாலும் இணைந்திருக்க வேண்டும். இணைந்திருக்காமல் நான் தனியே நிற்பேன் என்று சொன்னால் அந்த நூல் அறுந்து போகும். அந்த நூல்கள் இணைந்தால்தான் ஒரு விட்டன. அன்பானவர்களே, அந்த கொடி உயர்ந்த எண்ணம் நமக்கு இருக்கும் பொழுது ஏற்படுகிறது, அது ஒளிமயமாகிறது என்பதைத்தான் சுட்டி காட்டுகிறது. நான் இந்த ஊரில் முக்கியமானது. இந்த கொடி கயிறு இணைந்தான் வலுவாக இருக்கும். இந்த கொடி உயர பறப்பது போல என் சிந்தனைகள் மேலான உயர்ந்த சிந்தனைகளில் இருக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதுதான் இந்த கொடியேற்று விழா. ஆகவே இதன் அர்த்தத்தை உணர்ந்து செயல்படுத்துவோம். நம்முடைய அருமையான பாதுகாவலி, உலக புகழ் பாதுகாவலி, உலகம் முழுவதற்கும் நற்செய்தி பாதுகாவலி நமது குழந்தை. இது அருமையான உங்களுக்கு பெயருக்கேற்ற Pushpavanam. ஏனென்றால் வானிலிருந்து இறந்த பொழுது அருமையான ரோஜா மலரை ஒளிய வைத்தவர் தான் நமது அன்பான மறை மறையுறை அவருடைய உரை அவருடைய திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு கொடுப்பதற்காக பார்த்து ஆனால் கவலையாக இருக்கிறது, பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் சொன்னார். உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. நான் கதையை நிகழ்வை அடிக்கடி சொல்வது உண்டு. உங்களுக்கு ஒரு வேளை எப்படிப்பட்ட நம்முடைய குடும்பத்தில் உருவாக்க வேண்டும் எண்ணத்தை தரலாம் என்று நினைக்கிறேன். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒரு பிள்ளை. கணவர் எப்பொழுதும் குடித்துக் கொண்டு வருவார். அதனால வீட்டில் எப்பொழுதுமே தகராறாக இருக்கும். எட்டு வயது, அதாவது மூன்றாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கிற பையன், அவனை போட்டு ரொம்ப அடிப்பான். அதனால இந்த அப்பா சாயந்தரம் வர்றா, அந்த வீட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு சீக்கிரம் சாப்பாடை கொடுத்து, ஐயா மூலையில ஒளிச்சிக்க, கேடு கட்ட அப்பை வந்து நம்மளை அடிப்பான், நானாவது தாங்கிட்டேன், நீ கஷ்டப்படாதையா, என்னை ஒளிச்சு வச்சிருவாங்க. இந்த அவரு இந்த அம்மா அடிப்பாரு, அவனை எங்க உள்ள கேட்பாரு. அது இப்படியே ஒரு வீடு கலாபலகரமா இருக்கும். ஒரு நாள் பகல்ல அந்த வழியா பையனா வித்துட்டு ஒருத்த போனான். படிச்ச படிக்கும் போதும் பையனா கொடுத்தர வேண்டாம். சில இடத்துல நம்ம சொல்லுவோம்ல, கணவன் சொல்லுவார், இருக்கு செத்த வரைக்கும் என்ன அளவோ வந்துட்டு போட்டு வீட்டுல வீட்டுல சின்ன பிள்ளை சிரிக்கிறதுக்கு என்ன செய்வோம்? வாங்கி சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் அதான் தொடக்கத்துல குழந்தை சகோதரிகள் ஒவ்வொருத்தரும் அதை பார்த்து பேரோடு உறவு மனிதன் இவனை பார்த்து ஏமாத்திட்டான். உறவு புனித என்பது இரண்டாவது கருத்து. ஊரோடு உறவு. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். தகராறு பிரச்சனை இருக்கக்கூடாது. ரெண்டு மூணு நாளைக்கு மேல ஒரு ஊர்ல கொடியத்தை பிரசங்கத்துக்கு அங்க பார்த்தா நூறு போலீஸ். கடந்த வருஷம் கொடி சாமியாரு பேசிட்டு இருந்திருக்காரு, அங்க வெறுவடியை கொடுத்தான். நம்ம ஊர் பல ஊர்ல கிடக்கு.
அவியூர்ல சொக்கோடி
சாமி நீ பேசு, எதையும் பேசு, வெடி கொடுத்தான். உடனே சாமியார் சொல்லி விட்டுருக்காரு, நிறுத்த சொல்லு, நான் அறிவித்துக் கொண்டிருக்கேன்.
அததான் சொல்லிட்டு இருக்காரு. காலைல ஓடிட்டு. அங்க.